டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சாமி டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவேந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அவ்வளோதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனருங்க டுவல் கிளச் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது டயர் எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க சேரோடாத வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குங்க ஆயில் சர்வீஸ் தற்போது தாங்க வண்டி இருக்காங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டிங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சாமையில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே